Hi viewers, welcome to Amma Samayal special channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கொத்தவரங்காய் வத்தல். வீட்டிலையே ஈஸியாக ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காயை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் வத்தல் ரெடி பண்ணுறதுக்காக நம்ம ஒரு கொத்தவரங்காயை அரைவேக்காடு அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைவாசி வந்ததுக்கப்புறம் கொத்தவரங்காயை தண்ணியிலேருந்து எடுத்து ஒரு ஸ்ட்ரைனரில் மாற்றிக்கலாம். கொத்தவரங்காயில் நல்லா தண்ணியை நல்லா ஸ்ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் நல்லா ஏகமாக பரப்பி வெயிலில் நல்லா 3 to 4 நாள் வரைக்கும் நல்லா காய வச்சு கொத்தவரங்காய் வத்தலை கொஞ்சமாக மோர் சேர்த்துட்டு அதுலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காஞ்ச கொத்தவரங்காயை மோரில் போட்டுடலாம். மோரில் சேர்த்த கொத்தவரங்காய் வத்தலை 4 to 5 நாள் வரைக்கும் நல்லா வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த மாதிரி உடைச்சா நல்லா படக்குன்னு உடையணும். காய வச்ச வத்தலை ஆயிலில் சேர்த்துட்டு பொரிச்சா இந்த மாதிரி இருக்கும். உடைச்சாலும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வெயில் காலங்களில் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அம்மா சமையல் ஸ்பெஷல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.